நம்மள நிறைய பேரு ஒரு இடத்துல பேய் இருக்கு, அந்த மரத்துல பேய் தொங்குது, இந்த வீட்டுல சூனியம் வச்சுட்டாங்க அப்படின்னு கேள்விப்பட்டாலே அந்த பக்கம் போக மாட்டோம். நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு வீட்லயோ இல்ல ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் இந்த பேய் பிசாசு மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும்னு நம்மள பெரும்பாலான பேர் கேள்விப்பட்டிருப்போம். இது எல்லாத்துக்கும் ஒரு படி மேல போய் ஒரு கிராமத்துல பேய் இருக்கு அப்படின்னு சொன்னா நம்ம நம்பலாம். ஆனா ஒரு கிராமமே பேயா இருக்கு அப்படின்னு சொன்னா உங்கள எத்தனை பேர் நம்புவீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோல ராஜஸ்தான்ல இருக்கிற குல்தாரா அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு கிராமத்தை இந்தியா மட்டும் இல்லாம இந்த உலகம் ஃபுல்லாவே அது ஒரு பேய் கிராமம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. கிட்டத்தட்ட இருநூறு வருஷத்துக்கும் மேல இந்த குல்தாரா கிராமத்தையும் இந்த குல்தாரா கிராமத்தை சுத்தி எண்பத்தி நாலு கிராமங்கள் காலியாவே இருக்கு. இது எல்லாத்துக்குமே என்ன காரணம்? ராஜஸ்தான்ல இருக்கிற பெரும்பாலான மக்கள் இந்த குல்தாரா கிராமத்துக்கு போக மாட்டேன்றாங்க. இன்னும் தெளிவா சொல்லணும்னா அந்த பக்கம் போற ஒரு சாலை வழியா கூட இந்த மக்கள் பயணிக்க மறுக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் என்ன காரணம்? சாதாரணமா இருந்த ஒரு கிராமம் எப்படி ஒரே நைட்ல ஒரு பேய் கிராமமா மாறுச்சு அப்படின்ற எல்லா விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சுமாரா இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி, இன்னும் தெளிவா சொல்ல போனா ஆயிரத்தி எட்நூத்தி இருபதுல இருந்து இருபத்தஞ்சுக்குள்ள இந்த கிராமத்துல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட நானூறுல இருந்து ஐநூறு குடும்பங்கள் இந்த கிராமத்துல வசிச்சிருக்காங்க. இங்க வாழ்ந்த மக்கள் எல்லாருமே பிராமின்ஸ் தான். ரொம்பவே சந்தோஷமா இந்த கிராமத்துல அந்த மக்களும் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்போ ராஜஸ்தான் ஆட்சி செஞ்ச ஒரு அரசன் இந்த குல்தாரா கிராமத்துக்கு வந்து ஒரு நாள் தங்குறான். அப்போ அந்த அரசனோட கண்ணுக்கு இந்த ஊர் தலைவரோட ஒரே ஒரு பொண்ணு ரொம்பவே அழகா இருக்கிறத பார்த்து இவருக்கு அவளை கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசையும் வருது. உடனே இந்த அரசனும் போய் அந்த ஊர் தலைவரை பார்த்து, உங்க பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருங்க, எனக்கு அவங்க ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு பேசவும் இந்த ஊர் தலைவரும் ரொம்பவே கோவப்பட்டு இந்த அரசனை பார்த்து பேச ஆரம்பிக்கிறாரு. என்ன ஆனாலும் என்னோட பொண்ணை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாது, நீங்க மாமிசம் சாப்பிட்றவங்க, எங்களுக்கும் உங்களுக்கும் சரி வராது அப்படின்னு இந்த ஊர் தலைவரும் அந்த அரசன் கிட்ட சொல்றாரு. எல்லாத்தையுமே கேட்டதோ இந்த அரசனும் ரொம்பவே கோவப்பட்டு, இன்னைக்கு நைட்டு நான் இங்க இருந்து கிளம்புறேன், நாளைக்கு திரும்பவும் வருவேன், அப்போ உங்க பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா இந்த கிராமத்துல இருந்த எல்லாரையுமே கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு இந்த அரசனும் கிளம்புறான். அரசனும் அந்த கிராமத்தை விட்டு போனதும் இந்த ஊர் தலைவரும் அந்த மக்களும் எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு பண்றாங்க. என்ன ஆனாலும் நம்ம குளத்துல இருந்து வேற ஒரு குளத்துக்கு இந்த பொண்ணை கல்யாணமே பண்ணி கொடுக்க கூடாது.
எல்லாத்தையும் மீறி கல்யாணம் நடந்தா நம்ம குளத்துல இருக்கிற எல்லாருமே ரொம்ப பெரிய பாவம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் எல்லாருமே அன்னைக்கு நைட்டு இந்த குல்தாரா வில்லேஜை விட்டு வெளியே போறாங்க. அதே மாதிரி இவங்க இந்த கிராமத்தை விட்டு வெளியே போகும்போது இவங்க வாழ்ந்த கிராமத்துக்கு ஒரு மிகப்பெரிய சாபத்தையும் கொடுத்துட்டு போறாங்க. அங்க வாழாத கிராமத்துல வேற யாருமே வாழக்கூடாது, எங்களோட இடம் யாருக்குமே சொந்தமாக கூடாது, சூரிய உதயத்துல இருந்து சூரிய அஸ்தமனம் வரைக்கும் இந்த இடத்துல யார் வேணா இருக்கலாம், இந்த இடத்த யார் வேணா சுத்தி பார்க்கலாம், ஆனா இந்த இடத்த யாருமே சொந்தம் கொண்டாடக்கூடாது, இங்க நைட்டு யாருமே தங்கவும் கூடாது அப்படின்னு ஒரு சாபத்தையும் அந்த மக்கள் விட்டுட்டு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த கிராமத்தை விட்டு வெளியே வர மறுத்த மக்கள் எல்லாருமே சூரிய அஸ்தமனம் ஆகும்போது அவங்களோட கழுத்தை அறுத்துக்கிட்டு அங்க இருக்கிற ஒரு கிணத்துல சூசைட் பண்ணி செத்து போயிட்டாங்களா. அப்படி செத்து போனவங்களோட ஆத்மாவும் இன்னி வரைக்கும் குல்தாரால தான் இருக்கு. இன்னொரு பக்கம் ஒரு சில மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, அங்க வாழ்ந்த பிராமின்ஸ் மக்களுக்கு பிளாக் மேஜிக்கை பத்தி தெரியும்னோ இவங்க அந்த கிராமத்தை விட்டு வெளியே வரும்போது ரொம்பவே கொடூரமான பேய்கள் எல்லாம் இந்த கிராமத்துக்குள்ள ஏவி விட்டுட்டாங்கன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி குல்தாரா கிராமத்தை பத்தி பல கதைகள் பல விதமா பேசப்பட்டுட்டு தான் இருக்கு. அதே மாதிரி இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட இருநூறு வருஷத்துக்கு மேல ஆகியும் அந்த கிராமத்துக்குள்ள எந்த ஒரு மக்களாலையும் தங்க முடியல. இந்த குல்தாரா கிராமத்துக்கு உள்ள போறதுக்கு முன்னாடியே அதோட வாசல்லையே ஒரு மிகப்பெரிய போர்டு ஒண்ணு வச்சிருக்காங்க. இந்த கிராமம் எப்படிப்பட்டது, இதுக்குள்ள நீங்க எங்கெல்லாம் போகணும், எங்கெல்லாம் போக கூடாது, இந்த இடத்துல ஆறு மணிக்கு மேல நீங்க இருந்தா உங்களோட உயிரும் மர்மமான முறையில போயிடும் அப்படின்னு அந்த போர்டுல தெளிவா குறிப்பிட்டிருக்காங்க. இந்த கிராமத்துக்குள்ள பல வீடுங்க, கோவில், ஒரு பெரிய கிணறுன்னு பல விஷயங்கள் ரொம்பவே பாழடைஞ்ச நிலைமையில இருக்கு. இந்த குல்தாரா கிராமத்தை பத்தி தெரியாத மக்கள் ஒரு சில பேர் அந்த வழியா நைட்டு நேரத்துல பயணிக்கும் போது திடீர்னு அவங்களோட வாகனமும் பழுதாகுமா. அப்போ நமக்கு எங்கேயாவது உதவி கிடைக்காதா அப்படின்னு அந்த ரோட்ல பயணம் செஞ்சவங்க இங்க நின்னுட்டு இருக்க சொல்ல இந்த குல்தாரால இருக்கிற பேய்ங்க எல்லாமே இவங்க கிட்ட வந்து உதவி செய்யற மாதிரி பேசுமா. இருந்து பக்கத்துல தான் எங்களோட கிராமம் இருக்கு, நீங்க இங்கேயே உங்களோட வண்டியை விட்டுட்டு எங்க கிராமத்துக்கு வந்து இன்னைக்கு நைட்டு மட்டும் தங்கிட்டு நாளைக்கு காலையில போங்க, அப்போ உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பேய்ங்களும் ஏதேதோ சொல்லி இவங்கள அந்த பேய்ங்களோட கிராமத்துக்கு கூட்டிட்டு போகிறதுக்கு பாக்குமா. இந்த மாதிரி மர்மமான முறையில நிறைய பேர் இந்த குல்தாரா கிராமத்தை சுத்தி காணாம போயிருக்காங்க. ஆனா அங்க இருக்கிற அவங்களோட வண்டியை மட்டும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு சில பேருக்கு இந்த குல்தாரா கிராமத்தை பத்தி நல்லா தெரிஞ்சும் கூட அந்த வழியா பயணிக்கும் போது இந்த மாதிரியான பேய்களை அவங்க பார்த்ததா சொல்லியிருக்காங்க. அவங்க வந்துட்டு இருந்த வாகனம் திடீர்னு ரிப்பேர் ஆனாலும் அந்த இடத்துல நிக்காம தொடர்ந்து தள்ளிட்டு போய்கிட்டே இருக்கணுமா.
அதே மாதிரி அந்த இடத்துல யாராவது நின்னு நான் உங்களுக்கு உதவி பண்றேன் அப்படின்னு சொன்னா கூட அவங்க கிட்ட பேசவும் கூடாதான். இந்த இடத்துல இருந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் நம்மளோட வாகனத்தை எப்படியாவது கஷ்டப்பட்டு தள்ளிட்டு வந்துட்டோம்னா அதுக்கப்புறமா பழைய மாதிரி நம்மளோட வாகனமும் ஸ்டார்ட் ஆயிடுமா. ஒரு சில நேரங்கள்ல இந்த குல்தாரால இருக்கிற பாலடைஞ்ச கட்டிடங்கள் மேலெல்லாம் ஏதோ நாலஞ்சு பேர் நடந்து போற மாதிரியும் நிறைய பேர் உக்காந்து கும்பலா அழுவுற மாதிரி சவுண்டெல்லாம் கேட்கும்னு அங்க இருக்கிற மக்கள்லாம் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த குல்தாரா கிராமத்துக்கு நடுவுல இருக்கிற ஒரு கிணறு தான் ரொம்பவே அமானுஷ்யமான கிணறுன்னும் அந்த மக்கள்ல ஒரு சில பேர் அவங்களோட கழுத்தை அறுத்து இந்த கிணத்துல செத்து போனதுனால பகல் நேரத்துல கூட அந்த ஆத்மா இந்த கிணத்துக்குள்ள ஒளிஞ்சிருக்கிறதா அந்த ஊர் மக்கள் நம்புறாங்க. பொழுது சாஞ்சதும், அதாவது சூரியன் அஸ்தமனமான அப்புறமா இந்த கிராமத்துல இருக்கிற கோவிலோட வாசல்ல கூட இந்த பேய்ங்கெல்லாம் கும்பல் கும்பலா உக்காந்துருக்கோன்னு சொல்றாங்க. இந்த பேய்களை பத்தி ரிசர்ச் பண்றவங்க கூட இந்த குல்தாரா கிராமத்தை பத்தி நிறைய அமானுஷ்யமான விஷயங்களை தொடர்ச்சியா சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துக்குள்ள ஏதோ ஒரு பேட் வைப்ரேஷன் இருக்கிறதாவோ, யார் இந்த இடத்துக்குள்ள போனாலும் யாராவது ஒருத்தங்க அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரியும் யாராவது ஒருத்தங்க அவங்க கூட இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆவறதா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நம்ம தமிழ்லயே ரொம்பவே ஃபேமஸா இருக்கிற கோஸ்ட் எக்ஸ்ப்ளோரர் யூடியூபரான சிம்பிளி சரத் கூட இந்த இடத்துக்கு போயிருக்காரு. அவரும் அவரோட டீமும் இந்த இடத்துல எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்க சொல்ல அவங்களோட டீமுக்கும் நிறைய அமானுஷ்யமான விஷயங்கள் தொடர்ச்சியா நடந்திருக்கு. இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய கிராமத்துல பேய் இருக்கா அப்படின்னு கேட்டா அதுக்கான விடை இன்னைக்கும் மர்மமா தான் இருக்கு. ஆனா ஒரு இடத்துல எந்த ஒரு மர்மமும் இல்ல, எங்கேயும் எதுவுமே அமானுஷ்யமா நடக்கல அப்படின்னா அந்த இடம் கண்டிப்பா ஒரு சாதாரண இடமா தான் இருக்கும். இருநூறு வருஷமா யாருமே இந்த கிராமத்தை பயன்படுத்துறது இல்ல, யாருமே இந்த இடத்துல தங்குறதும் இல்ல. அப்படி இருக்கிறப்போ இந்த இடத்துல ஏதோ ஒண்ணு இருக்குன்றது தான் உண்மை. நீங்க இந்த குல்தாரா வில்லேஜை பத்தி என்ன நினைக்கிறீங்க? உண்மையாவே அதுக்குள்ள பேய் இருக்கா இல்லையான்னு உங்களோட கருத்தை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு வித்தியாசமான பேயை பத்தியோ இல்ல பேய் இடத்த பத்தியோ தெரிஞ்சுக்கணும்னா அது எல்லாத்தையுமே நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல வாய்ஸ் நோட்டாவோ இல்ல மெசேஜாவோ ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி அமானுஷ்யமான உண்மையான பேய் கதையெல்லாம் கேட்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.